Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 340 ஸ்கொயர் ஃபீட்டில், அதாவது ஒரு சென்ட்டுக்கும் குறைவான ஒரு இடத்துல வந்து முக்கால் சென்ட்லேயே வந்து ஒரு 1 BHK plan வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து வெஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 340 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவான இடம். இதில் வந்து ஒரு 1 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து நமக்கு 17 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து 20 அடி இருக்குது. ஸோ 20க்கு 17 அப்படிங்கிற சைட்டில் வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். இந்த கலைஞர் திட்டமெல்லாம், கனவு திட்டமெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் வந்து இது ரொம்பவே வந்து சூட்டபுளாக இருக்கும். ஸோ இது வந்து மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து மெயின் டோர் இருக்குது. மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வச்சு நம்ம ஒரு ஓப்பன் கிச்சனாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து கிச்சன் இருக்குது. இது வந்து ஒரு ஓப்பன் கிச்சன். அடுத்த ஒரு ஃபோயர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு பிளான் தான். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து இடமெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கிறனால இந்த மாதிரி தான் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து ஹாலோட டைமென்ஷன் எடுத்துட்டிங்கன்னா 8 அடி 8 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சன் வந்து 7 அடிக்கு 8 அடி 9 இன்ச்சுக்கு வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 11 அடி 9 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட் வந்து 4 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சின்ன இடம், அந்த இடத்துலையே வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்கன்னா ஹாலுக்கு வந்து இங்கே ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இங்கே வந்து விண்டோ இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து இங்கே வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 340 ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்து ஒரு 1 BHK west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.